நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. கடகராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனி இருந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறார். நல்ல பலன் இல்லை. அகலக்கால் வைத்தாலும் ஆசைப்படாமல் எதுவும் கடந்த 1.75 வருஷம் வாய்விட்டு அழுதிருப்பீர்கள். கண்டிப்பாக கடகராசி நேயர்களுக்கு 2 வருடத்துக்கு முன்னாடியே வந்து நான் சொல்லிட்டு தான் வரேன். எதை செஞ்சீங்கன்னா வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம் அனைத்தையும் இழப்பிருப்பீர்கள் என்று தான் சொல்லியிருந்தேன். ஆனால் அதை மீறி நீங்கள் வந்து மைண்டை டைவர்ட் பண்ணி ஆசையை கொடுத்து ஃபஸ்ட்டில் வந்து லாபத்தை கொடுத்து பின் வந்து அனைத்தையும் இழந்திருப்பீர்கள். பணத்தை கொடுத்து இழந்திருப்பீர்கள். சூதாட்டம் என்ற பேரில் வந்து பல இதில் வந்து இழந்திருப்பீர்கள். எந்த பலனும் வந்து இப்போ கோல்சார பலன் வந்து பலிக்காதுங்க. கடுமையான 8ல் போய் சனி இருந்து 10ஆம் இட தொழில் ரீதியான வந்து பாதிப்புகள் அனைத்தும் நீங்கள் போட்ட பணம் அனைத்தும் லாக் ஆயிருக்கும். பணம் கொடுத்தவொடனே உங்கள் பெரும்பாலும் இருக்க மாட்டேன். பணத்தை கொடுத்து ஒரு தடவை ரெண்டு தடவை வட்டி கொடுத்துருப்பேன். ஆசை வாரத்தை பொறுத்து கண்டிப்பாக வந்து அரசு ஊழியர்கள் தேவையில்லாமல் வந்து பல சிக்கலில் மாட்டிக்கொண்டு ஜெயிலுக்கு போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உண்டு பண்ணியிருக்கோம். லஞ்ச லாவண்யங்களில் வந்து மாட்டிக்கொண்டிருப்பீர்கள். இதெல்லாம் வாங்க வேண்டாம் முன்னாடியே வந்து சொல்லியிருக்கேன். ஆசையை கொடுப்பாரு. ஆசையை கொடுத்து கடைசியில் வந்து ஒரு தடவை கொடுப்பார், மூணாவது தடவை கொடுத்தோடனே வந்து விசிலன்ஸை கொண்டு வந்து முடிச்சு விட்டுருப்பார். அதுதான் நடந்திருக்கும். ரெண்டு திருமண அமைப்பு உள்ளவர்களுக்கு ராசி லக்னம் 2 7 8 சில சனி உள்ளவருக்கு 30 வயசுக்கு மேலே தான், பெண்ணாக இருந்தால் 27, ஆணாக இருந்தால் 33 வயசுக்கு மேலே திருமணம். உங்களுக்கெல்லாம் வந்து கடுமையான கோர்ட்டு கேஸ்ன்னு வந்து போயிருப்பீங்க. கண்டிப்பாக வந்து இந்த 10க்கு 10 பொருத்தமெல்லாம் வந்து செல்லாது. கடுமையான ஒரு அட்டமத்தி சனி நடக்கும்போது திருமணம் செய்யலாம். ஆனால் யோக திசா புத்தி இல்லாத இருப்பார்கள். கண்டிப்பாக கோர்ட்டுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருப்பீங்க. 22 வயதில் உள்ளவருக்கு வந்து கண்டிப்பாக வந்து காதல் என்ற பெண்ணால் வந்து அசிங்கம். 30 வயதில் வந்து படித்த முடித்த இளைஞருக்கு வேலை இல்லாமல் சூழ்நிலை, திருமணம் ஆகியும் வந்து திருமணத்தில் வந்து பிரச்சனை, ஒரு நிம்மதியற்ற ஒரு 40 வயது உள்ள ஒரு இளைஞருக்கு வந்து கடுமையான ஒரு மன அழுத்தம் இது அனைத்தும் வந்து கொடுக்கும். ஒரு 60 வயது உள்ளவர்களுக்கு வந்து தன்னுடைய பிள்ளைகளுடைய நிலைமையை பற்றி பிள்ளைகளால் வலி வேதனை, பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகாமல் இருக்கும், இல்லை பிள்ளைகளுக்கு எதனாச்சும் பிரச்சனை, வண்டி வாங்கி கொடுத்து இது மாதிரியான வந்து ஒரு வயதுக்கு தகுந்தாறு பலனை வந்து கொடுத்து கொண்டிருப்பார். இப்போது வந்து என்ன வந்து கோல்சாரம் குருலாம் இருக்குது. எல்லாம் வந்து எந்த குரு பயிற்சி பலனும் எடுபடாது. ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது மிகவும் வந்து வலுவாக எடுத்த 10ஆம் இடத்தில் இருக்கிறார். மிகவும் சிறப்பு. 2 4 6ஆம் இடம் எதுவுமே வந்து எடுப்பதாது. ராஜ யோகாதிபதி 5 10 கூட அவரே வந்து 12ல இருந்து 6 7 7ஆம் இடத்தையும் வந்து மனைவிக்கும் சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை. கோல்சார ரீதியாக வந்து எதுவுமே சாதகம் இல்லை. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்து தனாதிபதி மாத துவக்கத்திலே சுக்கிரனுடன் சேர்ந்து வலுத்து வந்து பாக்கியஸ்தானத்தையும் பாக்கியங்களும் கொடுக்க, இதுதான் வந்து உண்மை. அகலக்கால் வைக்காம ஆசை வைக்காமல் எதையும் வந்து படாமல் இருக்கிறத வைத்து எளிமையாக வாழ்க்கை வாழ்ந்தவர்களுக்கு கடந்த 1.75 வருடமாக எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தவர்களுக்கு ஆசைப்படாமல் அவர்கள் மட்டும் எதையும் இழந்திருக்க மாட்டீங்க. மற்றவங்களெல்லாம் வந்து கண்டிப்பாக இழந்திருப்பீங்க. கொடுத்த பணம் வராது. எதுவும் இதுக்கு மேலே செய்யாது. இன்னும் வந்து சரியாகவில்லை. ஒரு 75% தான் கடந்திருக்கிறது.
ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ஒரு 70% கடந்திருக்கிறார். இன்னும் 30% இருக்குது. அதனால வந்து எதுவும் செய்யாமல் இருப்பது நல்லது. ஒரு சொந்த தொழில் செய்றீங்கன்னா இருக்கிறத வைத்து மீண்டும் வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போகிற சிறு ஆடு மாடு வச்சிருவங்கெல்லாம் ஏகப்பட்டது நஷ்டமாயிருக்கும். ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, எல்லா பண்ணையும் வந்து செஞ்சுருப்பீங்க. அதெல்லாம் செஞ்சுருக்கக்கூடாது. எல்லாம் வந்து நஷ்டம்தான் ஆயிருக்கும். மைண்டை டைவர்ட் பண்ணியிருப்பார். இதுக்கு மேலே ஆச்சு எதுவுமே செய்யாதீங்க. இதுக்கு ஒரே பரிகாரம், தினம் வந்து காகத்திற்கு வந்து சுடு சாதம் வச்சுட்டு வரணும். குளிச்சுட்டு சுடு சாதம் வச்சுட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டு வரணும். அடுத்து வந்து பிஸ்கட் வைப்பது, இது மாதிரி வந்து காகத்துக்கு வந்து இது மாதிரி செய்யும்போது பெரிய அளவு வந்து பாதிக்காது. நான் நேரடியாக திருநள்ளாறு போய் சனியை கும்பிட்டவங்களுக்குலாம் கடுமையான கஷ்டம்தான் இருக்கும். சனி பகவான் வந்து அவருடைய வாகனமான காகத்திற்கு வந்து அன்னம் வைத்தவர்களுக்கு கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய வந்து கெடுதலை வந்து செஞ்சிருக்க மாட்டேன். கெடுதல் இருந்திருக்கும், அதிகம் இருக்காது. எனவே வந்து 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ 2024 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜன் வீடியோ வரும். 2022 கணித்துள்ளேன். ஒன்று ரிசல்ட் வந்துடுச்சுங்க. 2022 கணித்தது போலவே 2024 வந்து பிரதமர் மோடி தானே அதே மாதிரி வருவார். அதே 2000 ஒரே பதிவில் இன்னொருத்தர் கணிச்சிருக்கேன், அவர் தான் சிஎம். விதி மதி கதி மூன்றும் ஒத்துழைப்பதால் அவர் சிஎம் ஆகிறார். அதுக்காக தான் இந்த கோல்சார படம் சொல்லப்படுகிறது. ஒரு ஜாதகருக்கு விதி மதி சாதகமாக இருந்து கதிங்கிற கோல்சாரத்தோட ஒத்துழைக்கனா கண்டிப்பாக வந்து நல்ல யோக பலன்கள் கண்டிப்பாக நடக்காது. அதுக்காக தான் சொல்லப்படுகிறது. இது அனைவருக்கும் பலிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒருவர் வந்து பிறந்தது முதல் 60 வயசு வரையும் வந்து கஷ்டத்திலேயே இருப்பார். அந்த சனி, ஏழரை சனி, அட்டமத்து சனி, பல சனிகள் கடந்தாலும் அவர் பிறந்ததிலிருந்து லக்னாதிபதியோடு வந்து ஆறாம் அதிபதி, அட்டமாதிபதி இதெல்லாம் நடந்தவங்களுக்கெல்லாம் கடுமையான கெடுபலன். எத்தனை ஏழரை சனி, ஜென்ம சனி இதெல்லாம் வந்து போனால் என்ன வந்து கெடுபலன் சற்று வந்து குறைத்து கொடுக்கும், அவ்வளோதான். கோல்சாரம் வந்து வலுவாக இருக்கும்போது கெடுபலன் சற்று குறைத்து கொடுக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.